Welcome back to our channel Guidance For Learning. இன்றைக்கி நம்ம வீடியோவில் 5th std Tamil Term 3 இயல் 1 தலைமை பண்பு இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வினாக்களுக்கு விடையளிக்க ஃபர்ஸ்ட் ஒன், வேம்பன் எதற்காக பலரை நாடி சென்று பொருளுதவி பெற்றார்? ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. செந்தூர் என்ற சிற்றூரை முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக பலரை நாடி சென்று வேம்பன் பொருளுதவி பெற்றார். Then second one, ஊர் தலைவர் அறிவித்த இரண்டாவது போட்டி என்ன? ஆன்சர் நோட் பண்ணுங்க. செந்தூர் மக்களின் சமூக பொருளாதார முன்னேற்றத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற இரண்டாவது போட்டியினை ஊர் தலைவர் அறிவித்தார். Then next question, Senthur மக்களுக்கு பாலன் மீது நம்பிக்கை ஏற்பட காரணம் என்ன? ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. செந்தூர் மக்களுக்கு பாலன் அறுசுவை விருந்து அளித்ததாலும் நம்மிடமிருந்த செல்வங்களை மக்களுக்கு பகிர்ந்து கொடுக்க திட்டமிட்டதாலும் மக்களிடம் அன்பாக பழகியதும் பாலன் மீது மக்களுக்கு நம்பிக்கை ஏற்பட காரணங்களாக இருந்தது. Then next question, சிறந்த நிர்வாகி என ஊர் தலைவர் யாரை அறிவித்தார்? ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. சிறந்த நிர்வாகி என ஊர் தலைவர் பூவண்ணனை அறிவித்தார். நெக்ஸ்ட் ஒன், பூவண்ணன் மக்களின் முன்னேற்றத்திற்கு என்ன செய்ததாக கூறினார்? ஆன்சர், பூவண்ணன் மக்களின் முன்னேற்றத்திற்கு திறமைசாலிகளை தேர்ந்தெடுத்து கல்வியுடன் தனியாக தொழில் செய்து பொருளாதாரத்தை மேம்படுத்த பயிற்சிகள் கொடுத்திருப்பதாகவும் மற்ற கலைகள் கற்றுத்தர ஏற்பாடு செய்திருப்பதாகவும் கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எந்த லெசன்லேருந்து புக் பேக் ஆன்சர்ஸ் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.